ஐயா, காவலுக்கு ஒகேவர தெய்வம் மதுரை வீரன்னு ஒண்ணு இருக்குது. ஏழு கன்னிமாரோட ஒடியாந்து நிக்கிறேன்டா.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரியா? மதுரை வீரனை கூட்டிட்டு ஏழு கன்னிமாரோட ஒடியாந்து நிக்கிறேன். இன்னைக்கு என் குடும்பம் என் வாழ்க்கைக்காண்டி கேட்க வந்தேன், என் குடும்ப கஷ்டத்துக்காண்டி நினைச்சு வந்திருக்கிறேன், என் பிள்ளைங்களுக்காண்டி நினைச்சு வந்திருக்கிறப்பா.
சரி சார். ஆ ஆமாம் சார்.
உண்டாலேப்பா? அதுக்காண்டி என் பெத்த பிள்ளைங்களை ஒரு நல்ல இடத்துல ஒப்படைச்சு கொடுக்கணும்.
ஆ
சரி, நல்லா மீடேத்தி உட்கார வச்சு கொடுசாமின்னு கேட்டேன்.
சரி
சரியா? அதே மாதிரி என் குடும்பத்துல கொஞ்சம் சிரம சிக்கல் இருக்குது.
சரி
சரியா? அது எதனால கும்பர தெய்வம் மொத்தம் ரெண்டு இருக்குறா. சரியா?
சொல்லுங்கள் சார்.
ஒரு ஆண் ஒண்ணு, ஒரு கன்னி ஒண்ணு இருக்குறா.
சரி
சரியா? தெய்வம் நீ வருஷம் வச்சு படைக்கிறது ஒரு கன்னி தெய்வம் இருக்குது. தெய்வத்துக்கு குறைபாடு இல்லை, நான் நின்று காப்பாத்தி தரேன். ஒரு நேர காலத்துல தாண்டா உனக்கு சிரம கஷ்டம் கொடுத்துருச்சு. சரியா?
சரி சரி சார்.
அதே உன்னோட இடத்துல செய்வன கோளாறு எந்த ஒரு இடத்துல இல்லடா.
சரி சார்.
தெய்வம் முன்னாடி வந்து நிக்குது. அதே மாதிரி உன் வீட்டு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் ஒண்ணு இருக்குடா.
சரி சார்.
சரியா? நான் தெய்வத்தை வலுக்கொண்டு அந்த கன்னி தெய்வம் அங்க உட்காந்துருக்குறா. தெய்வத்துக்கு குறைபாடு இல்லை, நான் கட்டி காப்பாத்தி தரேன். அதே மாதிரி என் தொழிலை கொஞ்சம் காப்பாத்தி கொடுன்னு கேட்டையா.
ஆமாம்
சரியா? மெயின் அதையும் குறிச்சு வந்திருக்கிற தொழிலுக்கு சொல்றேன் கேட்டுக்கடா.
ஆமாம்
சரியா? எண்ணி பதினாலு நாள் கொஞ்சம் பொறுமையாடுறா, நான் உன் தொழிலை தூக்கி தரேன்டா. அதே மாதிரி உன்னோட வாசல்ல சொல்றேன் கேட்டுக்கடா, வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் வந்து சேராம தடுமாறி நிக்குது. சரியா? அதையும் வர வச்சு கொடுத்துறையா. சரியா? அதே மாதிரி வீட்டுக்கார அம்மாவுக்கும் சரியா ஒரு நேரம் சிந்தனை ஒரு நேரம் இல்ல, உடம்பு அசரிக்கும் ரொம்ப சோர்ந்து போய் இருக்குது. சரியா? அது கொஞ்சம் கண் பார்வையில கொஞ்சம் இருக்குதுடா. அதையும் ஆளுங்க சதி கொஞ்சம் போட்டி போட்டு கண் பார்வை மட்டும்தான் இருக்குது. அதையும் குறைச்சு கொடுத்து உன் குடும்பத்தை தொழிலை ஓட்டி கொடுத்து என் பிள்ளைங்களையும் மேல இடத்துல ஒப்படைச்சு தரேன்டா. கை காட்டு.